ஏங்கண்ணே
சின்னம்மா, என்ன சாப்பாடுக்கு உக்காந்துட்டீங்களா?
ஏன்னு ஆமாங்க, இப்போ தான் மத்தியானம் சாப்பிட்டு
சோறு
என்ன சாப்பாடு?
சாப்பாடு முட்டைக்கோசு, நெஞ்சோறு, ரசம்.
எங்க? ஆ, ரசமா? சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இங்கம்மா உருளைக்கிழங்கா?
நாங்கள் உருளைக்கிழங்கு.
ம், சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ராவிங்கிற உம்மா. ஆ
வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம். கூப்பிடுங்க.
வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம்
ஆ வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம்.
ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சோறு.
சாப்பாடு
ஆ,
ரெண்டு மணி ஆயிடுச்சு சார்.
ஆமாம், ரெண்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு தான் சாப்பாடு.
ம் ஆமாம் கண்ணு.
உணமூடு காட்டில் வேலை செய்கிறீங்க. ஆ, எப்படி ஜாலியாக இருக்கிறீங்க அப்ப மூடு காட்டில்? ம், இப்படி ஒரே ஜாலி அக்காளுக்கும் தங்கச்சிக்கும்.
இல்லை, ஆமாம்,
ஆ ஆ. எங்கள் அப்பனும் சித்தப்பனும்? அப்போ வீட்டில் இருக்கிறாரு, சித்தப்பா வேலைக்கு போயிட்டாரா?
அப்போ வேலைக்கு போய். ஆமாம் கண்ணு.
ம் ம். சரி நண்பர்களே, சாப்பிட்லாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
நன்றி.